அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்க மட்டும்தான் ஒரே அணியில இருக்கிறோம். நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல,
சார், edappadi palani samy வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழர் அதிமுக கூட்டணிக்கு வருமான்ற கேள்விக்கு இன்னும் 8 மாசம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற அளவுல வந்து பதில் அளிச்சிருக்காங்க.
edappadi palani samy வந்து கூட்டணிக்கு அழைச்சிருக்காரு.
நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட கூட்டணி வைக்குமா சார்?
அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, அதுதான் இன்னும் 8 மாதங்கள் இருக்கு, நாங்க வந்து அதுக்கான காலம் இருக்கு, நிச்சயமா வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம்.
அதே தான் நான் சொல்றேன், 8 மாதம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
சார், இத்தனை
சார், இப்ப திமுகவை
மேடம்,
தேர்தல் எல்லாமே தனித்து போட்டியிட்டீங்க சார்.
வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க எடப்பாடி. நான் ஓரணியில திரும்பணும்.
திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாம வீழ்த்தணும்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணும்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல, தீ
திமுக நீட்டால தான் பாஜக வளருதுன்னு சொல்லியிருக்காரு ஆதவ அதை பத்தி தங்கள் கருத்து?
யாரு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இங்க மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தா அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது? வலிமை மிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும் போது அப்ப நம்மகிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பா விசாரிக்கும், நீதியை நிலைநாட்டும், உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது, ஆட்சியாளர்களே கேட்கறது எப்படி? அதனால ஒண்ணும் இல்லை. அவங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் அது தேவை ஏன்னு சொல்லுங்க. எனக்கு அதுக்காக நிப்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ. தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க. காவிரி நதி நீர்ல எனக்காக நிக்குமா? ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தான். கர்நாடகால முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிக்குமா? தமிழ் மொழி மீட்சி, தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக நிக்குமா? என் நிலத்தின் வளத்தை காக்க நிக்குமா? என் மலை, என் மணல், என் காடு, என் கடல் எதாவது நிக்குமா? ஏதாவது கட்சி நிக்குமா? இல்ல திராவிட கட்சிகள் தான் நிக்குமா? இந்த கட்சிகள் தான் நிக்குமா? இப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கிற 66 ஏக்கர் எடுத்தாச்சு, மறுபடியும் 26 ஏக்கர் எடுக்க போகுது.
ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல 81 விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துலதான் இருக்கு. அவன் என்னைய குறி வச்சு இங்க இருந்து போய் மன்னார்குடி வர தோண்டி போவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனா நிலக்கரி எடுத்த இடத்துல, அணு உலை வெடிச்ச இடத்துல, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது. அப்ப இருக்கிற கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்க அகதிகளாக்கப்படுவோம், நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம். அதை பற்றி இந்திய கட்சிகளுக்கு கவலை இருக்கா? இல்ல திராவிட கட்சிகள் தான் போராடுமா? அப்ப இது மொத்தமாவே வீண். இதுல இவர்களுக்கு வந்து நான் கேட்கறத சொல்லுங்க, இந்திய திணிச்சது யாரு? முத முதல்ல கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு? எடுத்துக்கிட்டு போகும்போது இங்க அதிகாரத்தில் இருந்தது யாரு? மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு? மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யாரு? நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு? அதை எதிர்க்காம இங்க கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு? தமிழ்நாடு தேர்வாணையத்துல TNPSC யார் வேணாலும் வந்து எழுதிக்கிறலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது. நீங்க எல்லாம் சொல்லுங்க யாரு? மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குலை இதயத்தை அறுத்து வளத்தை சுரண்டிட்டு போலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்தவன். கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும் போது என் நிலத்துல வைக்க அனுமதி கொடுத்தது யாரு? அந்த அணு உலையை திணிச்சது யாரு? இங்க ஏற்றது யாரு? 10,000 ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்துல எடுத்து கொடுத்தது யாரு? எடுத்து கொடுத்தது யாரு? பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாரு? ஏடிஎம்கே. அதுல கட்டியே தீரணும் வானூர்தின்னு துடிக்கிறது யாரு? டிஎம்கே. கட்டியே தீரணும்னு துடிக்கிறது பிஜேபி. இந்த கட்சிகளுக்கு கொள்கையில எதுல மாற்றம் கண்டுபிடிச்சீங்க? அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான். பிஜேபி எதிர்க்கணும். எதுல எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கை இல்லையா? இல்ல இந்தி எதிர்ப்பு இல்லையா? இல்ல மதவாதத்திலையா? எதுல எதிர்க்கிறீங்க? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நடக்காத RSS பேரணி திமுக ஆட்சியில தடையின்றி நடக்குது. ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு, ஆசிரிய பெருமக்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராம தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சி வைக்கிற இந்த அரசு RSS பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த, பொதுக்கூட்டம் நடத்த, திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போதே கேரளா, அதுக்கு ஏன் எதிராக போராட வரல? அந்த மலையோட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன? அப்படி சொல்லுங்க, நீங்களாம் சொல்லுங்க.
சும்மா பேசுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க, இதுக்காக பிஜேபி இருக்கணும்னு. இந்திய ஒற்றுமை, அதுக்கா இந்திய ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு, இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள். கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா? யாராவது சொல்லுங்க. என்னுடைய பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் சொல்லுங்க, அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. தண்ணின்னு கேட்டா அடிச்சு விரட்டுற அதிகாரம், ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா? என்னோட பழுப்பு நிலக்கரி, என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் போது, என் நிலத்தில் இருக்கிற அணு உலையிலிருந்து மின்சாரம் எல்லாருக்கும் போது, அணுவுல வெடிச்சா சாவு எனக்கு, பயன் எல்லாருக்கும். என் நிலத்துல தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று, பயோகேஸ், மீத்தேன், ஈத்தேன் எல்லாருக்கும். என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவா இருக்கு. நரிமணம் பெட்ரோல் எல்லாருக்கும். ஆனா அவனவன் வளம் அவனவனுக்கு, என் நிலத்தின் வளம் எல்லோருக்கும். நான் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிக்கிறேனா? இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த மாநிலம் நிக்குதா? யார்கிட்ட பதில் இருக்குதுக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு. எங்களுடைய இறைவன், எங்களுடைய கோயில், எங்களுடைய இறைவன் முருகன், சிவன், மாயோன், அதான் பெருமாள். இந்த கோயில்கள்லயே தமிழ்ல வழிபாடு இல்லையே. திருமாலை பாடிய ஆண்டாள் கோயில்லையே, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, திருவில்லிபுத்தூர்லயே ஆண்டாள் கோயில்லையே தமிழ்ல வழி, அவ பாசுரத்தே பாடுறது இல்லையே. தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயில்லையே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவதில்லை. இதுக்கு பிஜேபி பேசுமா? திருச்செந்தூர் முருகன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் பிரபாகரன் மகன் போறான்னா, இல்ல இந்திய ஒருமைப்பாடு, தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுற திராவிடம் பேசுதா? இல்ல இந்த கட்சிகள் பேச்சாயிராது பேசுமா? பேசுமா? 13 லட்சம் பேர் தேர்வு எழுதி, தேர்வு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிக்கிறான். யார் வேணாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வாணையத்துல தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம்ங்கிறத கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? அப்படி நான் மகாராஷ்டிரா எழுத முடியுமா? பீகார், குஜராத்தில் எழுத முடியுமா? இல்ல கர்நாடகா, கேரளா, ஆந்திரால எழுத முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இது வந்துடக்கூடாது, அது இது வந்துடக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம். மீண்டும் இந்த ஆட்சி, இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யார்ட்டாவது இருக்க? இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? குடும்ப தலைவிக்கு 1000 கொடுத்தோம், இப்ப 1500 கொடுக்க இருக்கிறோம். எங்க அம்மாவுக்கு 1000 கொடுத்தீங்க, என் தங்கச்சிக்கு 1000 கொடுத்தீங்க, என் தம்பிக்கு 1000 கொடுத்தீங்க. தமிழ் மகன், புதுமை பெண், குடும்ப தலைவிக்கு 1000 1000. சரி, படிக்க போகும்போது என் தம்பிக்கு 1000, படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு 1000, படிச்சுட்டு 2 வருஷத்துல நின்ன பிறகு 1000 எவன் கொடுப்பேன்? படிக்க போகும்போது 1000, படிச்சுட்டா வேலை கிடைக்குமா?
எங்க அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, என் தங்கச்சிக்கு 1000 கொடுக்கறத நிறுத்து. ஆண்டுக்கு 12,000 கோடி செலவாகுது. அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த 12,000 கோடி 2 வருஷம்னால 24,000 கோடி செலவாகுது. இந்த 24,000 கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா. படிச்சுட்டு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு. நான் என் ஆத்தாளுக்கு 1000, என் தங்கச்சிக்கு 1000, என் தம்பிக்கு 1000 நான் கொடுக்குறேன். 24,000 கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற? கடன் 10 லட்சம் கோடியை தொடுது, வட்டி மட்டுமே 60-70,000 கோடி கட்டுறோம். இதெல்லாம் பதில் இருக்கா? கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா, சொல்ல வருதா? தடையற்ற மின்சாரம், தரமான போக்குவரத்து, பயணிக்க நல்ல பாதை, குடிக்க தூய நீர், படிக்க உயர்ந்த கல்வி, பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டுல இருக்கா? அதுக்கு இந்த பணம் முதல் 10 லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா? யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா? அரசு போக்குவரத்து சிறப்பா இருக்கா? தவிச்ச வாய்க்கு தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா? அதே அப்போலோ, கின்லே, மினரல் அவையான் கொடுக்குற அக்வாபினாலாம் யார் அவன்? போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் ஓலோ, அந்த முதலாளி எந்த நாட்டுக்காரன், எந்த ஊருக்காரன்? ஆன்லைன் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம், 2 கோடி குடும்பம் பிழைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார்? அந்த முதலாளி எங்க இருக்கான்? கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த முதலாளி யார்? யார் அவன்? 24 மணி நேரத்துல 18 மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஓலோல ஓட்டி உறக்கம் இல்லாம போய் விபத்தாகுது, மனநோயாளி ஆகுறாங்க, நோயாளி ஆகுறாங்களே. இதை பற்றி அரசு கவலைப்படுமா? எதுக்கு வந்து நிப்பான்? என் வீட்டு இளவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டுல வந்து நின்றுவான். 840 மீனவனை சொட்டிருக்கான், பல நூறு மீனவன் இதுவரை ஜெயில கிடக்குறான், அதை பத்தி பேச மாட்டான். கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன், அதை பத்தி பேச மாட்டான். விவசாய விளைய வச்ச ஒரு உரிய விலை இல்ல, கொள்முதல் இல்ல, நான் விளைய வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்ல, மாவட்ட தலைநகர் இல்ல. டாஸ்மார்க் சரக்கை எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க? என் ஆத்தாள பொண்ணு விளைய வச்சு கொடுக்குற வெங்காயம், அரிசி பருப்பு, வெண்டைக்காய், சொந்த கம்பு, கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்க. அரசு பள்ளிக்கூடம் 70 லட்சம் 80 லட்சம் செலவழிச்சு கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளைய மண்டையில விழுகுது. இதெல்லாம் ஒரு திட்டம், இது ஒரு ஆட்சி முறை.
எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது? எனக்கு என் சாமி எப்படி கும்பிடுறன்னு சொல்லி கொடுக்க போறியா? எனக்கு தெரியாதா? நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப, வாழ்ற பூமியை பத்தி கவலைப்பட்டிருக்கியா? என்ன கும்பிட 1 கோடி சாமி இருக்கு, வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா? கவலைப்படுமா? 32,000 செத்து போச்சு, அதை பத்தி சிந்திக்குமா? சொல்லுங்க. நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர், சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிக்குது, அதை பத்தி கவலைப்படுமா அது? என் பூமி தாயின் தாயின் மார்பு மோல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விற்கிறானே கற்கள் மணல்னு, அதை பத்தி கவலைப்படுமா? அரசே அனுமதி கொடுத்து விக்குது. உலகத்துல எவனாவது தாயின் மார்பை சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு சிந்திப்பானா இந்த மகனாவது? என் தாயின் மார்புல எனக்கு மட்டும்தான் பால் ஊட்டினா என் தாய். ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பால் ஊட்டுது. அதை போய் அறுத்து வீசினா மலை இல்லைன்னா ஒரு நிலம் பாலைவனம் ஆயிருங்கிற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாத ஆட்சியை கொடுத்தது யாரு? வீடு எப்படி கட்டுறன்னு எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில என் முன்னோர்கள் வாழ்றாங்க. இப்படிதான் மொத்த ஆத்து மணலை அள்ளி வித்து மலையை போறாங்க மணலா வித்து என் புண்ணர் கட்டினானா? அப்படிதான் கோட்டை கட்டி ஆண்டானா என் முன்னவன்? எங்க வீடுகள்லாம் அப்படிதான் கட்டியிருக்கா? எம் சாண்டு மலை மணல்ல தான் கட்டப்பட்டிருக்கா? மலையை வெட்டி ரோடு போடுவா, மாலையை கட்டுவா, வேகமா கார்ல வருவா, வீட்டுக்கா சுடுகாட்டுக்க எங்க போற? வேகமா எங்க போற? சுவாசிக்க காத்து இருக்கா? காற்றை சுவாசிக்கிறியா? கந்த தூசியை சுவாசிக்கிறியா? குடிக்க தண்ணி இருக்கா? தண்ணீரா விஷமா? பிறந்த குழந்தை 3 வயசு குழந்தை 4 வயசு குழந்தைக்கு புற்று வருது, ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவ மேதை நிரூபிப்பான்? தாய்ப்பாலை தவிர எதவும் உண்ணாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது? கஞ்சா குடிச்சா, அபின் பிடிச்சா, கொக்கைன் பிடிச்சா, புயல பயன்படிச்சா, சுருட்டு குடிச்சா, சிகரெட் குடிச்சா, வெத்தலை பாக்கு பிடிச்சா, இல்லையே எப்படி வந்துச்சு? தாயின் மார்ல பால் குடிச்சே தவிர எதுவும் செய்யலை. ஏன்னா பால் விஷமாயிடுச்சு. தாயின் பால் எப்படி விஷமாச்சு? எதன் பொருட்டும் கலப்படம் இல்லாத நஞ்சில்லாத தாயின் மார்பிலிருந்து வந்த பால் எப்படி விஷமாச்சு? அவள் உண்ட உணவு விஷமாயிடுச்சு. உணவு எப்படி விஷமாச்சு? கண்ட கண்ட பூச்சி மருந்துகளை நச்சுகளை விதை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள்லையும் காய்கள்லையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு எல்லாம் 100 மரணத்துல 95 மரணம் புற்றா இருக்கே. காரணம் யாரு சொல்லுவா? பணக்காரன் நோய் எதுன்னு கேட்பான். எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோயின்னு எழுதுவோம். இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா? எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நோய் எதுன்னு கேட்டா சர்க்கரைன்னு வருது. இப்போ அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி கவலைப்படுமா?
சார், அன்வர் ராஜா வந்து அதிமுக இருந்து திமுக போய் இணைஞ்சிருக்காரு. பாஜக அதிமுகவை வந்து அடிச்சிடும் அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. எப்போதைக்கு மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. அவர்களே பேசியது இருக்கு. ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டப்போ ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரல, கூட்டணி வச்சும் கூட வரல. பெருமையா சொன்னாங்க, உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை, ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க? உண்மையிலே கூட்டணி யார்? ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்தது யார்? 3 முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிர்ந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வாரேன் மோடின்னு போய் நின்னது யார்?
அதிமுக வந்து பாஜக கிட்ட குறைந்தபட்ச
சும்மா 2 கட்சியும் நடிக்குங்க, 2 கட்சியும் நடிக்கும். நான் சொல்றேங்க, பிரபாகரன் மகன் சொல்றேங்க, நான் சொல்றேன், என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்று சுவாசிக்கிற மகன் சொல்றேன், நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது, வெல்லாது. வேற ஏதாவது யார்ட்டையாவது சொல்ல சொல்லுங்க. அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொல்லணும்ல. என் பிஜேபி காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி? எங்க பொருந்தது சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி? என் மொழிக்கு பேசுமா, என் இனத்துக்கு பேசுமா, என் கலைக்கு பேசுமா, என் பண்பாட்டுக்கு பேசுமா, என் வாழ்க்கை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு கட்சி எதுக்கு தம்பி? அப்ப திமுக என்ன சொல்லியிருக்கணும்? அதிகாரத்தில் இருக்க என்ன சொல்லணும்? பாரதிய ஜனதாவின் தேவை இங்கு ஏற்படாது. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு தானே சொல்லணும். தம்பி, ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க? வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க? திருட வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க. திருட வந்து திருடிட்டு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல. நீ விரட்டி பிடிக்கிறேன்னு கூட சொல்லல. வந்துருவான், கதவை பூட்டிக்க, சன்னலை பூட்டிக்க, நல்லா ஒரு பூட்டுக்கு 2 பூட்டு போட்டுக்க, வந்துருவான் திருட வந்துருவான். அப்புறம் புடுங்கிறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா? இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வரமாட்டான்டா, நான் விட மாட்டேன்டா, அப்படிதானே சொல்லணும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வந்துரும் பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும். என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி? அது இன்னொரு கொடுமை நான் தெரியுமில, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும். என் வீட்டுல சுவிட்ச போட்டா என் வீட்டுல தான்டா லைட் எரியும், பைத்தியக்காரப்பட. எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன், பிஜேபி வரும்.
BJP B team, BJP B team, BJP B team. நான் பி டீம்னா ஏ டீம் ஒண்ணு இருக்குல்ல, ஏடிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது யாரு? அதான் டிஎம்கே. நாம பி டீம்னா ஏ டீம் யாருப்ப? பிஜேபி இருக்கு, அதுக்கு நாங்க பி டீம். அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் யாரு? அதான் டிஎம்கே. இல்லம் தேடி கல்வி எதுல இருக்கு? புதிய கல்விக் கொள்கையில இருக்கா? வேற எதுல இருக்கு சொல்லுங்க? இல்லம் தேடி கல்வி எதுல இருக்கு? வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். எதுக்கு போராட? வீடு தேடி அரசு போய் தட்டும். உலகத்துல இப்படி ஒரு அதிகாரத்தை பார்த்திருக்கீங்களா? 3 ஆட்சி பணி, 3 கலெக்டர், 5 கலெக்டர்ஸ் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்த. உங்க ஓடிபியை கொடுங்க, 1000 ரூபாய் போட்டு விடுறோம். 4.5 வருஷம் கழிச்சு 1000 ரூபாய் உங்களுக்கு வந்து முறையா சேருதானுங்க. இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை நீங்க தாங்க, நீங்க போயிருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டுக்கு. கொடுமை.
மதுரை உயர்நீதிமன்றம் கூட தடை வச்சிருக்காரு, ஓடிபி வாங்குறதுக்கு இப்ப தடை.
அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல, அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு? நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியிருக்கு. இதை மத்த கட்சிகள் கேட்கணும்ல, உங்களை போல ஊடகவியலாளர்கள் வந்து ஏ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க கேட்கணும்ல. ஒரு அரசு தன் அதிகாரத்தை, அரசின் பணத்தை செலவழிக்குது. அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல, எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசுல செலவச்சுக்கிறோம்.
அந்த நாமக்கல்ல கிட்னி திருட்டு அதிகமா நடைபெறுதுன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு போகாத வரை இருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
திருவள்ளூர் சிறுமி வன்கொடுமை இதுல இன்ன வரைக்கும் குற்றவாளியை பிடிக்க முடியல போலீஸ்.
நான் என்ன சொல்லி அல்ல, நீங்க வந்து சிக்கனா சீமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்க கூடாது. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யார்கிட்ட காவல்துறை இருக்கு, யார்கிட்ட அதிகாரம் இருக்கு கேட்கணும். ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிகரிப்படுதுன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறது பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும். தம்பி, மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்க நோயாளிகள் அதிகம், காவல்துறை, வழக்கறிஞர்கள், நீதிமன்றத்தில் கூட்டம் அதிகமா இருக்கு, சிறையில கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற சமூகமா வளருதுன்னு அர்த்தம். எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள், உழவர் குடிகள், நெசவு குடிகள், ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம் தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமா. உழவன் உயிர் கொடுக்கிறான், உயிர் உணவை கொடுக்கிறான். நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்கிறான், உணவை கொடுக்கிறான், ஒருத்தன் உடையை கொடுக்கிறான். இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது. இது ரெண்டையும் செய்யறவன் தொழிலாளி அல்ல, தெய்வம். அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், அவன் தெய்வம். இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மாறும். மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை, மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம், ஆட்சி முறை. அப்ப என்ன செய்யணும்? எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும். நீங்க நாடையே ஒரு போதை கூடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக்க திறந்து வச்சு கோயில்கள், வழிபாட்டு தலங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் கஞ்சா சாக்லேட் விற்கிதா இல்லையா பள்ளிக்கூடத்துல? இல்ல. அப்புறம் எல்லா இடத்துலயும் நிறைந்த போதையில வச்சுக்கிட்டு 10 வயசு பிள்ளைய கெடுத்து விட்டான், 50 வயசு கிழவியை கெடுத்து விட்டான், இங்க கொன்னு விட்டான், இங்க குத்தி விட்டான்னா அப்புறம் நடக்காம என்ன பண்ணும்? ஆட்சி அப்படி இருக்குது. ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை, அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான்ங்கிறான். இப்ப யார் குற்றவாளி? நீங்களும் நானும் தான் குற்றவாளி. நடவடிக்கை எடுக்கலையேன்னு கேக்குறீங்கல்ல, அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க? நந்த அரசு நடவடிக்கை எடுக்கல, அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க. இப்ப கிட்னி திருடுறாருன்றப்பல, கிட்னியை மட்டுமா திருடுறான்? அது மட்டுமா திருடப்படுது? மனிதனின் கிட்னிக்கு இவ்வளவு பதறிய பூமி தாயின் ஈதா இதய கொலை ஈரலு சிறுநீரகத்தை அறுத்துட்டு போறான், அதை என்ன பண்றது? அதை என்ன பண்றது?
இன்னைக்கு உங்களோட பதில் வந்து திமுக மாற்று அதிமுக இல்ல, அதிமுக மாற்று திமுக இல்ல, கூட்டணி விவகாரத்துல. அப்போ வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அதான் ஐயா சொல்றாருல, இன்னும் 8 மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் 8 மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது. எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி தெரியுங்க. 14 ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், 15 ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
இல்லை, நீங்கள் சொல்றதை பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? 8 மாதத்துல நிலைப்பாடு மாறுமா?
சார், நீங்க தொடர்ந்து எல்லாம் தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தலை வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி
பொறுங்க.
போட்டி விடுற மாதிரி சொன்னா
இல்ல.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுட்டு இருக்கேன். எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை, வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இல்ல.
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அத கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான்
அதான்
சார், வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்? அப்படி
தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். 8 மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப அவசரப்பட
சார், விஜயோட கூட்டணி வாய்ப்பு இருக்கு. விஜயோட கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆட்சியில
பங்குன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
சரி, ஆமா,
கூட்டணி ஆட்சி தமிழகத்தில்
கூட்டணி உரித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்த உடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு 10 MLA MP எல்லாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க தொண்டர்கள் எல்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி கூட்டணி கூட்டணி.
அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
சார் இப்ப மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி அறிவிச்சு தேர்தல் வெளியே தொடங்கிட்டாங்க சார்.
நான் தான் வேட்பாளர். எந்த கட்சியாவது போட்டிருக்கா? எந்த கட்சியாவது போட்டிருக்கா? 150 வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான். இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல போட்டிடுறா, என் தங்கச்சி வேலை செய்யறா.
இப்ப நீங்க இன்னும் முடிவு பண்ணலன்றீங்களா?
புதுச்சேரியில அவளுக்கு வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை செய்ய வந்திருக்கிறத போட்டியிடத்தான். அவ இப்ப கர்ப்பமா இருக்கா, கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏன்னா நாங்க இங்க பாருங்க, சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல, பிரபாகரன்ற பெரும் மறவனுக்கு பிறந்த பிள்ளைகள். அதனால எங்களுக்கு அது
வேட்பாளர் போட்டாங்க.
தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன். 8 கோடி மக்களுக்கிடையே 8 கோடி மக்களுக்காக போட்டிடுறேன். நீங்க என்னை தனிச்சுனா அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே. என்ன செல்வா, உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன். அதை விட்டுவிட்டு நீங்க தனிச்சு போட்டீங்க. மரங்களுக்கு மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீர் பேசும் பாருங்க, உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க. நான் டேய் என்னை என்னதாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா? காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல. இருங்க இருங்க, ஒரு நாள் அவன் சொல்றாருல ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சுமந்த தாய் 10 மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள. ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான். ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைன்னு மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான்றாள். பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தல்ல விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு விட்டுருங்க.
சார், முதலமைச்சர்
போதாது உங்களுக்கு.
மருத்துவமனையில் பெற்றிருக்காரு. அவரை போய் நீங்க 2 நாள் முன்னாடி சந்திச்சீங்க, என்ன உங்களோட
அது ஒண்ணும் இல்லை, சின்ன மயக்கம் தான் சொல்றாங்க. கேட்டேன், 2 நாள் ஓய்வு. அவரு முதல் நாள் வந்து ஐயா மூக்காமுத்து அவர்கள் மரணிச்சிருந்தா 2 நாள் உறக்கம் இல்லாம முழிச்சிருந்திருப்பாரு. அதனால ஒரு சோறு வர்றதானே, அது ஒண்ணும் இல்லை. அவரு குணம் பெற்று வருவார், வரணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துறேன்.
அதிமுக திமுக தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே கூட்டணி ஆட்சி விரும்புறாங்க சார். மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா? மக்களோடு மக்களோடு மக்களுக்காக.
சார், இப்ப திருவண்ணாமலையில வந்து அருணாச்சல அண்ணாமலையார் கோயில் வந்து அருணாச்சலேஸ்வரர்னு பேரை மாத்தி கூப்பிட்டு வராங்க.
அருணாச்சலேஸ்வரன் போட்டா கூட மனசாரிடும். அருணாச்சலம் கொஞ்சம் பொறுங்க. இப்ப ஆந்திராவில ஒரு மாவட்டமா மாறிக்கிட்டு இருக்கு.
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதை தடுக்கிறதுக்கு தான் நான் இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.